நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் ஒவ்வொரு பிராந்தியங்களுக்கும் ஒவ்வொரு பிரதிநிதிகள் இருக்கின்றார்கள், மக்களால் தெரிவு செய்யப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் என்று. அந்த வகையிலே இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த பகுதி பாரிஸ் பகுதி. இந்த பாரிஸ் பகுதியின் மக்கள் பிரதிநிதியாக இருக்கின்ற திரு மகிந்தன் அவர்கள் இப்பொழுது தமிழீழ சுதந்திர சாசனத்தை மையப்படுத்திய தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்.
எங்களோட அழைப்பை கேட்டு வரவே வந்த அனைவருக்கும் வணக்கம். எங்களோட போராட்டம் நாங்கள் எல்லாத்தையும் பாசிட்டிவாக பார்க்க வேணும் என்று நான் நினைக்கிறேன். நன்றி. இப்போ நாங்கள் முப்பது வருஷமாக ஆயுத ஆயுத போராட்டம் நடந்து கொண்டிருந்தது. இப்போ நாங்கள் அரசியல் போராட்டம் என்று ரெண்டு மூணு வருஷமாக ஆரம்பி ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த நாடு கடந்த அரசு மூலமாகவும் மற்ற ஒவ்வொரு அமைப்புகளும் அரசியல் போராட்டம் வந்து எல்லாரும் செய்கிறோம். அந்த வகையில் நாங்கள் ஆரம்பத்தில் இப்போ ஜெனோசைட் என்று சொல்கிறதுக்கு நாங்கள் துண்டு பிரச்சாரங்கள் செய்தோம், மற்றது லொபிங்கள் செய்து கொண்டிருந்தோம் நாங்கள் தொடர்ச்சியாக. அது இப்போ ஒரு ஒரு வெற்றி ஒன்று சொல்லலாம். இப்போ என்னென்னா நாங்கள் யூஎன் எடுத்து பார்த்தால் இப்போ ஜெனோசைட் நடந்திருக்கிறது என்று என்ற கருத்து இப்போ அங்கே டிபேட் நடந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி இப்போ கதைக்கணும், வெளிப்படையாகவே கதைக்கணும். ஒரு ஒஃபிஷியல் ஒரு ரெக்கக்னைசேஷன் ஒன்று நடக்கும். அந்த வகையில் நாங்கள் அடுத்த ஸ்டெப் எங்களுக்கு என்ன எடுத்து என்று பார்க்க இப்போ ருத்ரான சொன்ன மாதிரி தான் நாங்கள் தமிழீழத்தில் நாங்கள் வாழ வேணும். இப்போ ஜெனோசைட் நடந்துட்டது, திருப்பியும் அப்படி ஒரு சுச்சுவேஷன் மாறுமென்று நாங்கள் அவர்களுக்கு கருத்தை ப்ரொஃபஸர் ப்ரூஃப்ஸோட எடுத்து காட்டுறோம். இந்த அரசாங்கம் அறுபது வருஷமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டுலேருந்து இப்போ வரைக்கும் எங்களுக்கு ஒரு வித நன்மையும் தரவில்லை. அந்த அடிப்படையில் நாங்கள் பிரிஞ்சு தான் நாங்கள் வாழ போகிறோம். அதுக்கு தான் இது ஒரு சோதாஷ் ஒகேட் இன்டர்நேஷனல் உண்டு. உலகத்தில் வாழ்கிற தமிழ் மக்கள் அவையல் என்ன சொல்லுகிறோம், நாங்கள் தமிழர்கள் தான், எங்களுக்கு ஒரு அடையாளம் இருக்குது, எங்களுக்கு ஒரு கலாச்சார ரிலிஜன் இருக்குது, கல கலாச்சாரம் ஒன்று இருக்குது, மற்றது மொழி இருக்குது, எங்களுக்கு வந்து தேய்த்துவாகம் இருக்குது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சாம் ஆண்டில் இங்கிலீஷ்காரர் வந்து எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து போட்டு போயிட்டோம் ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில். ஆனால் அதுக்கு முதலே நாங்கள் எங்களுக்கு வந்து தமிழீழம் ஒன்று இருந்தது. அந்த தமிழீழத்தை அந்த பகுதியை தான் நாங்கள் திருப்பி உலக உலகத்தில் வாழ்கிற தமிழ் மக்கள், ஃப்ரீடமாக இருக்கிற தமிழ் மக்கள் எங்கள்கிட்ட விருப்பத்தை நாங்கள் தெரியப்படுத்த போகிறோம் இந்த விடுதலை சாசனம் அது மூலம். அதுக்குத்தான் எல்லா அமைப்புகளும் சேர்ந்து தான் இது நாடு கடந்த அரசின் ஒரு போஷி என்று நாங்கள் பார்க்கலாம். இது நாங்கள் ஒத்துமட்ட தமிழ் மக்களின் ஒரு போஷி என்று தான் நாங்கள் இதை எடுத்து பார்க்க வேணும். அதுக்கு சகல அமைப்புகள், சகல வர்த்தக சங்கம், உலகத்தில் இருக்கிற அனைவர் அனைவர்கிட்ட ஒத்துழைப்பும் எங்களுக்கு இது தேவையுண்டு. இது தனியே நாங்கள் எங்களுக்கு வேண்டி இதை நாங்கள் முதலமையை எடுத்து பார்க்கல, அது எங்களுடைய எதிர்காலம் என்று எடுத்து நாங்கள் எடுத்து பார்க்க இது அனைவரும் தங்கண்ட தங்களோட வேலையை எடுத்து செய்ய வேணும். அதுக்கு அனைத்து அமைப்புகளும் சப்போர்ட் இது கொடுக்க வேணும். இன்டர்நெட் மூலமாக இது ஈஸியாக உங்களோட வீட்டை இருந்து கொண்டே நாங்கள் இதுக்கேற்ற இந்த கொஷனில் நாங்கள் போய் பதியலாம். இப்போ நாங்கள் ஒரு இடத்துல போய் நின்று மினக்கட வேண்டிய வேண்டிய அவசியம் இல்லை. இது எல்லாமே நாங்கள் வீட்டை இருந்து செய்ய செய்யக்கூடிய ஒரு ஒரு போஷி உண்டு. அதுக்கு நாங்கள் ஒரு லட்சம் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எங்களோட மக்கள் உலகத்தில் வாழ ஒரு ஒரு லட்சம் மக்கள் என்றாலும் இதுக்கு ஒரு பதில் தருவினம் என்று. ஆனால் இதுக்கு கூட நாங்கள் உலகத்தில் கனடாவிலே நாங்கள் மூன்றரை லட்சம் மக்கள் இருக்கிறோம் தனியாக. அப்போ இதில் நாங்கள் ஒரு லட்சம் மட்டும் நாங்கள் டார்கெட் பண்ணி வேலை செய்கிறதே நாங்கள் ஒரு கொஞ்சம் மட்டும் தான் நாங்கள் பார்க்க வேணும். இப்போ இதை நாங்கள் எடுத்துக்கொண்டு போய் யுஎனுக்கு எடுத்து காட்டுவோம். இப்படித்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு சட்டத்துக்கு கீழே இந்த முப்பத்தி ரெண்டாவது கேள்வியில் அந்த ஒரு ஒரு கேள்வி வருது. நீங்கள் தனியாக வாழ விரும்புகிறீங்களா? நீங்கள் ஒரு ஒரு நாட்டில் தனி இன்னும் ஒரு ஒரு குறைய குறைய ஆக்களா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு கலாச்சாரம் இருக்குது, மொழி இருக்குது, எல்லாம் இருக்குது. அப்போ இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாவது சட்டம் ஒன்று யுஎன்ல அதை நீங்கள் தனியே தனிச்சாக வாழ்றதுக்கு ஏற்ற உரிமைகள் எல்லாம் இருக்குது. அதுக்கு ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட தமிழ் மக்கள் அதுக்கு வலியுறுத்தினோம் என்றால் இப்படித்தான் நாங்கள் வாழ போகிறோம் இந்த சட்டத்துக்கு கீழே என்றால் சட்டம் இப்படித்தான் சொல்லுது, இன்டர்நேஷனல் சட்டங்கள் சொல்லுது, இப்படி இப்படி சில ஆட்களுக்கு அந்த உரிமைகள் கொடுக்க வேணும். அந்த அடிப்படையில் உங்களுக்கும் அந்த உரிமைகள் தர வேண்டிய ஒரு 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 இதுக்குள்ள நாங்கள் யுஎனுக்கு போய் கேட்க போகிறோம். இப்படியான விஷயங்கள் தான் இந்த கொஷனரில் இருந்து நாங்கள் கடைசியில் டைம் வரைக்கும் நாங்கள் அந்த முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு கொஷனரையும் நாங்கள் ஒரு கால் பார்ப்போம் எப்படி இப்படி அந்த கேள்விகள் இருக்கிறது. என்றால் நாங்கள் இன்டர்நெட் மூலமாக எல்லாம் செய்திகளை கேட்க சில சில கன்ஃபியூஷன்கள் இருக்கலாம். ஏனென்றால் ஏற்கனவே எங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு எழுபத்தி ஏழாம் ஆண்டில் வட்டுக்கோட்டை ரெசல்யூஷன் ஒன்று எடுக்கப்பட்டது. அது நல்ல ஒரு ரெசல்யூஷன். அது என்னென்னா தமிழ் மக்கள் தனியாக வாழ போயிடும் என்றது அந்த அந்த காலத்தில் சொல்லப்பட்டது. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் பெரிய ஒரு இனப்படை ஒன்று நடந்துட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு. அதுக்கு பிறகு நாங்கள் இன்னும் எங்கட போராட்டத்தின் வீரம் கிளறாங்கி போகிறோம். இன்னும் நாங்கள் போராடி கொண்டு தான் இருக்கிறோம். அந்த வகையிலே இப்போ ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிலே நாங்கள் உலகத்தில் வாழ தமிழ் மக்கள் இப்படித்தான் நாங்கள் வாழ போகிறோம். நாங்கள் எங்களுக்கு ஒன்று தனி தனித்துவம் என்று தேவை, எங்களுக்கு ஒன்று செல்ஃப் ரெஸ்பெக்ட் என்று தேவை, செல்ஃப் டிட்டர்மினேஷன் என்று இருக்குது, அது எங்களுக்கும் அது தேவை ரெண்டு தான் நாங்கள் எல்லாருக்கும் சொல்ல போகிறோம். உங்களோட கேள்விகள் இருந்தால் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். நன்றி.